சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தக்கூடிய உணவுப் பொருட்கள் வெந்தயம். ஸோ வெந்தயம் அப்படிங்கிறது கரையக்கூடிய நார்ச்சத்துக்கள் வந்து இருக்குது. அதே மாதிரி ஃபோர் ஹைட்ராக்சி ஐசோலியூசின் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் இருக்குது. இது வந்து நம்ம சாப்பிடக்கூடிய உணவுலேருந்து சர்க்கரை உடனடியாக ரத்தத்தில் குளுக்கோஸாக மாற்றப்படக்கூடிய விகிதத்தை வந்து இது குறைக்குது. கிளைசிமிக் இண்டெக்ஸை வந்து இது குறைக்குது. ஸோ அதனால் காலையில் வெறும் வயிற்றுல ஊற வச்ச வெந்தயத்தை நல்லா மென்று சாப்பிடணும். அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து காலை உணவை வந்து நீங்கள் எடுத்துக்கிறது நல்லது. அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது உங்களுடைய ரத்த சர்க்கரை நல்லா கட்டுப்பாட்டுக்குள்ளே வரதை பார்க்கலாம்.
நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். இறைவழி மருத்துவம் அதுவே எங்கள் மகத்துவம். இறைவழி மருத்துவம் அதுவே எங்கள் மகத்துவம்.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், அழகும் ஆரோக்கியமும்.